தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோயில் அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடா ரொம்ப பக்தர்களால போற்றி புகழப்படக்கூடிய ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கோயில் யானை தெய்வானை, அந்த தெய்வானை தன்னுடைய உதவி பாகன் உதயகுமாரையும் அவரோட உறவினர் சிசுபாலனையும் தாக்கி கொன்றிருக்கக்கூடிய அந்த சம்பவம் ஒட்டுமொத்த பக்தர்களையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. பொதுவா ஆண் யானைக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைகளுக்கு மதம் பிடிக்கிறது இல்லை. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஏன் தெய்வானை யானை இவ்வளவு வக்கிரமா, இவ்வளவு உக்கிரமா, இவ்வளவு கோபமா மாறுச்சு அப்படிங்கக்கூடியது ஒன்று. இன்னொன்னு, அந்த அளவுக்கு அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறது இரண்டு. இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமா நம்ம பேச வேண்டியது தெய்வானை யானை thiruchendur கோயிலுக்குள்ள வந்ததனுடைய பின்னணி என்ன. இப்படி பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம அந்த ஆலயத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். thiruchendur முருகன் கோயிலுக்கு ஏராளமான பெருமைகள் புகழும் இருந்தாலும் அதுல மிக முக்கியமான பெருமைகள்ல ஒண்ணு கம்பீரமா அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய தெய்வானை யானை. தெய்வானை யானையை பார்க்கறதே பக்தர்களுக்கு அவ்வளவு சிலிர்ப்பூட்டக்கூடிய ஒரு நல்ல அனுபவம் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். கடந்த ஜூலை மாதத்துல தெய்வானை யானைக்காக பிரம்மாண்டமான ஒரு நீச்சல் குளம் கூட சரவண பொய்கை அப்படிங்கக்கூடிய பகுதியில கட்டியிருந்தாங்க. அதனுடைய வேல்யூ மட்டும் முப்பது லட்சம் ரூபா. முப்பது லட்சம் ரூபா மதிப்புல தெய்வானை யானை குளிக்கிறதுக்காக மட்டும் பிரம்மாண்டமான ஒரு நீச்சல் குளம் கட்டியிருந்தாங்க. அங்க பல இடங்கள்ல ரெண்டு பக்கத்துலயும் பிரம்மாண்டமான ஷவர் அமைச்சிருப்பாங்க. நம்ம மனிதர்கள்லாம் குளிக்கிறதுக்கு வீட்டுல பார்த்துருப்போம், சின்ன ஷவர் இருக்கும். அது மாதிரி இல்லாம ஒரு யானையவே குளிப்பாட்டணும்னா எவ்வளவு பிரம்மாண்டமான ஷவர் இருக்கும். அந்த ஷவர்ல அழகான குளியலை போட்டுட்டு காலையில அல்லது மாலையில அந்த யானை அப்படியே நடந்து வரக்கூடிய காட்சியை பார்த்தாலே தெய்வானை யானை நடந்து வரும்போது அவ்வளவு கம்பீரமா இருக்கும். தெய்வானை யானை எப்பெல்லாம் வெளியில வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thiruchendur கோயில்ல கோயில் வளாகத்துக்குள்ளேயே தினசரி காலையிலையும் மாலையிலையும் வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க தெய்வானை யானையை. அது மட்டும் இல்லாம கோயில்ல எப்பெல்லாம் சப்பரம் எடுக்கிறாங்களோ, எப்பெல்லாம் தங்கத்தேர் பவனி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடக்குதோ அப்பெல்லாம் முன்னாடி கம்பீரமா இந்த யானை தெய்வானை நடந்து போவாங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம thiruchendur கோயிலோட முக்கிய நிகழ்வுகளா இருக்கக்கூடிய ஆவணி மாச திருவிழாவா இருக்கலாம், மாசி மாச விழாக்களா இருக்கலாம், இது எல்லாத்துலயுமே தெய்வானை யானை ரத வீதிகளையே சுத்தி வரும். இப்படி தெய்வானை யானைக்கும் அந்த பக்தர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய இணைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமானது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தெய்வானை யானை நேற்று மூன்று ஒன்பது மணிக்கு கூட யாருக்கும் தெரியாது, மூன்று பத்துக்கு அது அவ்வளோ உக்கிரமா மாறப்போகுது அப்படிங்கக்கூடியத. சரியா நேற்றைக்கு மத்தியானம் மூன்று பத்து இருக்கும். யானையினுடைய மெயின் பாகன், அந்த மெயின் பாகன் என்ன பண்ணியிருந்தாருன்னா வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தார். அங்க உதவி பாகனா இருக்கக்கூடிய உதயகுமார் யானையை கவனிச்சிட்டு இருந்தார். இந்த உதயகுமார் வந்து இரண்டாம் தலைமுறையா பாகனா இருக்கக்கூடியவர். அந்த உதயகுமாருக்கு நெருங்கின உறவுக்காரர் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் சிசுபாலன். அந்த சிசுபாலன் கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் அப்படிங்கக்கூடிய ஊரை சேர்ந்தவர். அவர் எக்ஸ் ஆர்மி மேன். அந்த சிசுபாலன் முன்னாள் ராணுவ வீரர் மட்டும் இல்லாம இப்போ ஒரு நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கியிலையும் வேலை செய்கிறார். அந்த சிசுபாலன் நேர உதயகுமாரை பார்க்க வந்திருந்தார். ரெண்டு பேரும் யானை கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க.
திடீர்னு சிசுபாலனை யானை தன்னோட தும்பிக்கையால பலம் கொண்ட மட்டும் பிடித்து இருக்குனதுல நிலை குலைந்து போய் அப்படியே சிசுபாலன் கீழே விழுந்தார். இதை பார்த்த உதயகுமார் பின்னாடி இருந்து காப்பாற்றக்கூடிய நோக்கத்துல ஓடி வந்தார். ஆனா யானை தெய்வானைக்கு தெரியல, நம்மளோட உதவி பாகன் தான் பின்னாடி இருந்து வராரு அப்படிங்கிறது தெரியல. யாரோ நம்மளை தாக்க வர்றாங்கன்னு அவரையும் முட்டி கீழே தள்ளுச்சு. கீழே தள்ளுன உடனே அவர் பயங்கரமா கீழே விழுந்திருந்தார். கீழே விழுந்ததுல தலையில காயம் பட்டிருந்துச்சு. கோபமும் ஆத்திரமும் தீராத யானை ஒரு பக்கம் சிசுபாலனை காலால மிதிச்சிச்சு, இன்னொரு பக்கத்துல அதே மாதிரி கீழே விழுந்த உதயகுமாரையும் மிதிச்சிச்சு. அவ்வளவுதான். அடுத்த சில நொடிகள்ல ரெண்டு பேரும் மூர்ச்சையாகி போனாங்க. வீட்டுக்கு சாப்பிட போயிருந்த தலைமை பாகன் ராதாகிருஷ்ணனுக்கு தகவல் சொன்னாங்க. ராதாகிருஷ்ணன் வேகமா வந்தார். பொதுவா யானை கொஞ்சம் உக்கிரமா இருக்கும்போது அதுக்கு மேல தண்ணீரை பாய்ச்சுறது வழக்கம். அந்த வகையில ராதாகிருஷ்ணன் கோயில் பணியாளர்களோட சேர்ந்து யானை தெய்வான மேல தண்ணீரை பாய்ச்சினார். அதுவரை நீச்சல் குளத்துல ரெண்டு பக்கமும் ஷவர்ல உற்சாகமா குளிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வானை ஒரு நாள் இவ்வளவு உக்கிரமா மாறி நம்ம தண்ணீரை பாய்ச்ச வேண்டிய சூழல் வரும்னு அன்னைக்கு வர அந்த பாகன் நினைச்சிருக்கவே மாட்டார். அப்ப அந்த யானை கொஞ்சம் நேரத்துல சாந்தமாச்சு. சாந்தமான பின்புதான் அந்த யானை தெய்வானைக்கே அங்க நடந்த சூழல் புரிய வந்துச்சு. அதுல இரண்டு பேர் அங்க துள்ள துடிக்க இறந்து கிடந்தாங்க. அவங்கள மருத்துவமனைக்கு போய் தான் அவங்க இறந்துட்டாங்கிறத உறுதிப்படுத்த முடிஞ்சிச்சு. ஆனா அந்த ரெண்டு பேரும் கீழே விழுந்து கிடந்த உடனே தன்னோட உதவி பாகன் உதயகுமார் இருக்கிறத பார்த்துட்டு யானையால தாங்க முடியல. ஏன்னா உணர்ச்சி வசத்துல, வேகத்துல, கோபத்துல, ஆற்றாமையில நம்மளை யாரோ தாக்க வர்றாங்கிற வருத்தத்துல அந்த யானை ஆவேசமா மாறி இருந்துச்சு. உடனே அது தன்னறியாம முட்டி போட்டு நின்று அப்படியே தும்பி கையால உதயகுமாரை வருட ஆரம்பிச்சு. உதயகுமார் எந்திரிக்கல. அதுக்கு சூழல் புரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரையும் மருத்துவமனைக்கெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. அங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கான நடவடிக்கைகளுக்கெல்லாம் குடும்பத்தினர்லாம் போய் கதறாங்க, அழுகுறாங்க. இது எல்லாமே யானைக்கு தெரியாது. ஐயோ நம்ம உதவி பாகனை அடிச்சிட்டோமே, தாக்கிட்டோமேன்னு. அதுல இருந்து சரியா நான்கு மணி நேரம் தெய்வானை சாப்பிடவே இல்லை. நான்கு மணி நேரத்துக்கு அப்புறம்தான் எல்லாரும் பாகன்கள், மற்ற சீனியர் பாகன்களும் மற்றவர்களும் வந்து தொடர்ச்சியா உணவை கொடுத்தனுடைய பின்னாடி தான் நான்கு மணி நேரத்துக்கு பின்பு பச்சிலைய முதல்ல சாப்பிட்ருக்கு. தென்னை ஓலையில பச்சை ஓலைய முதல்ல தெய்வானை யானை சாப்பிட்ருக்கு. சரி, தெய்வானை ஏன் இவ்வளவு உக்கிரமா மாறுச்சு, அதுக்கான பின்னணி என்ன அப்படின்னா, சிசிடிவியில பார்த்த சில காவலர்கள்கிட்ட நம்மளும் பேசணும், என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பேசியிருந்தோம். பொதுவாக இந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர்கள் தெரிய வேண்டியதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானையில ஆண் யானைக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைக்கு மதம் பிடிக்காது. மதம் எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு கால்நடை மருத்துவர்கள் பலர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம். அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாக ஒரு நல்ல ஒரு ஆண் யானைக்கு தன்னோட இணை கிடைக்காதப்ப அந்த விரக்தியில அந்த வருத்தத்துல அந்த யானைக்கு மதம் பிடிக்கிறது வழக்கம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த பெண் யானைக்கு அப்படி மதம் பிடிக்காது. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதுக்கு பின்னாடி தான் இன்னொரு சம்பவம் பிரியுது. அதாவது அங்கே யானையை பார்க்கறதுக்காக வந்திருந்த, அதாவது உதவி பாகனா இருக்கக்கூடிய உதயகுமாருடைய உறவினர் சிசுபாலன் என்ன பண்ணிருக்காருன்னா, யானையோட செல்ஃபி எடுத்திருக்காரு. செல்ஃபி எடுத்தா யானைக்கு ஏன் கோபம் வரணும்? செல்ஃபி எடுத்தா யானை ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா மாறணும்னா, அதுக்கு பின்னாடி தெய்வானைய கொஞ்ச நாட்களா உலுக்கிட்டு இருந்த ஒரு நோயும் இருக்கு.
தெய்வானை கடந்த சில மாதங்களா ஒரு கொடுமையான நோயால பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அது என்ன நோய் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸ்கின் டிசீஸ் தான், தோல் நோய் தான். தோல் நோயில என்ன கொடுமையான நோய்னு கேட்கலாம். அதனுடைய முதுகு பகுதியா இருக்கலாம், வால் பகுதியா இருக்கலாம், தும்பிக்கையா இருக்கலாம், எல்லா இடத்துலையுமே ஒரு வகையான இச்சிங் அதுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. கடுமையான தோல் வியாதியால பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தோல் வியாதியினுடைய நீட்சி எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த யானை தெய்வானைக்கு பூஞ்சை தொற்று இருந்துச்சு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதனாலதான் அதுக்கு உடல் முழுவதும் பல பகுதிகளில் புண்ணாவும் பூஞ்சையாவும் அதனுடைய தாக்கம் அதிக அளவில் இருந்திருக்கு. சரி, அப்ப அந்த தெய்வானை என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்தர்களுக்கே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவரை தெய்வானை யானைக்கு யார் வேணாலும் போய் பழம் கொடுக்கலாம், யார் வேணாலும் போய் தேங்காய் கொடுக்கலாம், யார் வேணாலும் போய் எதை வேணாலும் அமுது படைக்கலாம், என்ன வேணாலும் தங்கள் கையால் கொடுக்கலாம், அது தும்பிக்கையால் வாங்கி சாப்பிடும். ஆனால் அதுக்கு இப்படி ஒரு பூஞ்சை தொற்று இருக்கு அப்படிங்கிறதுனுடைய பின்னாடி கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷனில் அறங்காவலர் துறையே போட்டிருந்தாங்க. அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருந்தாங்க. அதுல என்னன்னா, அது நாள் வரை யானைக்கு பக்தர்கள் நேரடியாக உணவு கொடுத்துட்டு இருந்தீங்க, இனிமேல் நீங்க நேரடியாக கொடுக்கக்கூடாது. கோயில் வளாகத்துல யானை இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெட்டி வச்சிருக்கோம், அந்த பெட்டிக்குள்ள போய் நீங்க உங்க உணவுகளை போடுங்க, அந்த உணவுகளை தரம் பிரிச்சு பாகன்கள் தான் கொடுப்பாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது ஏன், என்ன வகையான ரெஸ்ட்ரிக்ஷன் இது அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொதுவா இந்த வகையான பூஞ்சை தொற்று அந்த யானைக்கு வந்ததனுடைய காரணம் தரமில்லாத உணவுகளை சாப்பிட்டா கூட வரலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை கால்நடை மருத்துவர்கள் கிட்ட இருந்து அறநிலையத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. அதனாலதான் யானை சாப்பிடக்கூடிய உணவு தரமான உணவா தரமில்லாத உணவா அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காக அங்க ஒரு பெட்டி அப்படிங்கக்கூடிய முறையை வச்சு அதுக்குள்ள உணவை வாங்கி அதன் மூலமா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ இந்த யானைக்கு இயல்பாவே இச்சிங் ஒரு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு, ஸ்கின் டிசீஸ் ஒரு பெரிய அச்சுறுத்தலா அந்த யானைக்கு இருந்துட்டே இருக்கு. இப்போ இந்த இடத்துல பொருத்தி பாருங்க, சிசிடிவி கேமரா வெளியாக இருக்கக்கூடிய காட்சிகள். சிசிடிவி கேமரா வெளியில பப்ளிக்கு கொடுக்க வெளியில வரல. அதே நேரத்தில் அதை சில காவலர்கள் பார்த்திருக்காங்க. அவர்கள் சொன்ன அடிப்படையில் தான் நான் இந்த தகவலை பேசுறேன். அப்ப அவர்கள் பார்க்குறப்ப அங்க சுசிபாலன் என்ன பண்ணிருக்காருன்னா யானையினுடைய தும்பிக்கையில சாய்ந்து செல்ஃபி எடுத்திருக்கார். ஏற்கனவே ஸ்கின் டிசீஸ் அதனுடைய தும்பிக்கை பகுதியிலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறதா அறிய முடியுது. ஸோ அது யானைக்கு ஒரு வகையான ஒவ்வாமை ஏற்படுத்தியிருக்கலாம், அது உடனடியாக அதனால ரியாக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த thiruchendur murugan கோயில்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தெய்வானை யானையினுடைய பின்னணி. thiruchendur murugan கோயிலில் இருக்கக்கூடிய இந்த யானை நான்காவது யானை. இதுக்கு முன்னாடியே அங்க மூன்று யானைகள் இருந்தன. முதல் யானை என்ன இருந்துச்சுன்னா புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யானை. அது வயது முதிர்வின் காரணமா அந்த யானை இறந்து போச்சு. அடுத்ததா அதே மாதிரி சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யானை இருந்துச்சு, அதுவும் வயது முதிர்வின் காரணமா இறந்து போச்சு. இதே மாதிரி குமரன் அப்படிங்கக்கூடிய ஒரு யானை இருந்துச்சு. இந்த குமரன் தெய்வானையை விட வயசு கம்மி, தெய்வானைக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. அந்த குமரன் அதை விட மூன்று வயது கம்மியான ஒரு யானை தான். அந்த தெய்வானையும் குமரனும் ஒரு தடவை புத்துணர்ச்சி முகாமுக்கு அனுப்பியிருந்தாங்க. புத்துணர்ச்சி முகாம்ல காட்டு யானை ஒண்ணு குமரனை தாக்கி இருந்துச்சு. அதனால கடுமையான காயத்துக்குள்ளா இருந்துச்சு குமரன் யானை. கிட்டத்தட்ட அதுல காலில் புண்ணு ஏற்பட்டு அந்த புண்ணினுடைய காரணமாக தான் குமரன் யானை உயிரிழந்திருந்துச்சு. தெய்வானை thiruchendur கோயிலுக்குள்ள எப்படிதான் வந்துச்சு, தெய்வானைக்கும் thiruchendur முருகனுக்கும் எப்படி தொடர்பு வந்துச்சு அப்படிங்கக்கூடிய பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
தெய்வானையினுடைய பூர்வீகம் வெளிமாநிலம். வெளிமாநிலத்துல ரொம்ப குறிப்பா அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்ததுதான் தெய்வானை. அங்கதான் ஒருத்தர் இந்த யானையை வளர்த்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட அந்த யானைக்கு ஆறு வயசு இருக்கும்போது திருச்சி பக்கத்துல சமயபுரத்துல இருக்கக்கூடிய சுகுமாரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த யானையை விலைக்கு வாங்கியிருந்தார். அவர்கிட்ட இருந்து தான் thiruchendur கோயிலினுடைய அன்றைய அறங்காவலர் குழுல இருந்தவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க. அப்படி அவங்க விலைக்கு வாங்கும் போதே இந்த யானை நேரடியா இங்க thiruchendur முருகன் கோயிலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இடையில கொஞ்ச நாள் இந்த யானை திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்லையும் இருந்துச்சு. அங்க இருக்கிறப்ப இதே மாதிரி துணைப்பாகனா இருந்த காளிதாஸ் அப்படின்னு ஒருத்தரை இந்த யானை ஏற்கனவே கொன்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது உறுதி செய்யப்பட்ட தகவலா நம்மளால சொல்ல முடியல. ஆனா காளிதாஸ் கொல்லப்பட்டதுக்கு இந்த தெய்வானை யானை தான் காரணமா இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய தகவலும் உலா வருது. இன்னொரு பக்கத்துல பார்த்தா இதே மாதிரி முகாமுக்கு போயிருந்தப்ப அங்க சரண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை தாக்கினதாகவும் சொல்லப்படுது. இது தொடர்ச்சியாக அப்படி தாக்குதலுக்குள்ளாக்குது, அடுத்தவங்களை சேதப்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே இதனுடைய வாழ் சூழல் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகிற மாதிரி தெரிலங்க, நீங்க அஸ்ஸாமுக்கே திருப்பி அனுப்பிடுங்க அப்படிங்கக்கூடிய வேண்டுகோள்கள்லாம் வந்ததா சொல்லப்படுது. ஆனா அறநிலையத்துறை தான் இல்லை இல்லை நாங்கள் அந்த யானையை நல்லா பார்த்துக்குவோம், இது எங்கிட்ட ரொம்ப அட்டாச் ஆயிருச்சு, இது தெய்வானை. அதுலேயும் குறிப்பாக thiruchendur முருகன் கோயிலில் முருகருக்கு இரண்டு மனைவிகள், வள்ளியும் தெய்வானையும். அதில் வள்ளிக்கு அங்கே வள்ளி குகை இருக்கு, அங்கே தெய்வானையா இந்த தெய்வானையை மக்கள் பார்க்குறாங்க, இது எல்லாத்தையும் நல்லா அன்பாக தானே இருக்குது, இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம நம் நம்முடைய ஒரு பார்வையில் நம்ம இதை பேசுவதாக இருந்தால் அந்த தெய்வானை யானைக்கு இருந்த அந்த ஸ்கின் டிசீஸு தும்பிக்கையின் மேலே கூட ஸ்கின் டிசீஸ் இருந்திருக்கலாம். இது எல்லாமே அறிக்கையாக வரலாம். ஏன்னா இறந்து போன இரண்டு பேருடைய உடல் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக thiruchendur அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டிருக்கு. வனத்துறை, கால்நடைத்துறை, அறநிலையத்துறை உள்ளிட்ட எல்லாரையும் கொண்ட கமிட்டி அமைச்சு யானை ஏன் இவ்வளவு உக்கிரமா மாறுச்சு அப்படிங்கிறத பத்தி மதிப்பீடு செய்யறதுக்காக அங்கே குழு அமைச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்குறப்ப இந்த தெய்வானை யானை ரொம்ப சாந்தமாக தான் இருந்திருக்காங்க. நம்ம பேசுகிற வர அங்கே வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட ஆசி வழங்குறதா இருக்கலாம், அது அந்த நீச்சல் குளத்துல குளிச்சுட்டு வரக்கூடிய அந்த கம்பீரமான காட்சிகளாக இருக்கலாம். அவ்வளவு சாந்தமான அந்த யானை அந்த நொடி பொழுதுல நான் மறுபடியும் அதை குறிப்பிடுறேன், கிட்டத்தட்ட ஆண் யானைக்கு மட்டுமே பிடிக்கக்கூடிய மதம் ஏன் இங்கே ஒரு கோபமா பெண் யானைக்கு வந்துச்சு அப்படிங்கக்கூடிய வினாவும் ரொம்ப முக்கியமானது. பொதுவா தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் யானைகள், கோயில் யானைகளை ஒரு புத்துணர்ச்சி அளிக்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு முறையோ இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ புத்துணர்ச்சி முகாம் நடத்துறது வழக்கம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றரை ஆண்டு காலங்களில் அது அதிமுகவினுடைய கொள்கை முடிவு அப்படிங்கிறதா பாக்குறாங்களா என்னங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகளா இது மாதிரியான புத்துணர்ச்சி முகாம்கள் நடத்தப்படலை. இந்த புத்துணர்ச்சி முகாம்கள் நடத்தப்படுறப்ப இதுல எந்தெந்த யானைகளுக்கெல்லாம் இப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்கு, எந்த யானைகள்லாம் மன அழுத்தத்துல இருக்கு அப்படி போன்ற சில தரவுகளை மதிப்பீடு செய்யறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க முன்னணி கால்நடை துறையில நிபுணத்துவம் வாய்ந்தவங்க. பார்க்கலாம் அரசு அதையெல்லாம் செவ்வனே செய்ய போகுதா? தெய்வானை யானை போன்ற வேறு யானைகளும் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு உடனடியா மீண்டும் அந்த புத்துணர்ச்சி முகாம்கள் அவசியம் அப்படிங்கக்கூடிய பார்வையும் இதற்கு பின்னால ஒளிஞ்சிருக்கு. thiruchendur கோயில் முருகன் கோயிலை பொறுத்தவரை எங்க திரும்பினாலும் மயிலை பார்க்கலாம். தெய்வானை யானை அங்க இருக்கக்கூடிய ஒரு அருள் கடாட்சமாக நின்று கொண்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்மலையை அதுவும் தன்னுடைய தும்பிக்கையால ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருந்துச்சு.
கிட்டத்தட்ட அது ஏறக்குறைய கொரோனா காலத்துல நம்ம எப்படி தனிமைச் சிறையில் இருந்தோமோ அதே மாதிரி அந்த ஸ்கின் டிசீஸ்னால அதிகமாக வெளியில வராம பக்தர்களோட நேரடி தொடர்புல இருந்து கொஞ்சம் அந்நியப்பட்டு உணவு பதார்த்தங்களை கூட அந்த பெட்டியில போடக்கூடிய அளவுக்கு தான் சமீப காலமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் அதற்கு சிகிச்சையும் அவசியம், மன ரீதியாக அதை மேம்படுத்துவது அதைவிட மிகவும் அவசியம். அதற்கு மீண்டும் தேவை யானைகளுக்கான புத்துணர்ச்சி முகாம் என்பதாகத்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.